ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிவரும் காலங்களில் mahanadi சீரியலில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். எங்கள் காவேரிக்கு ஒரே தலை சுற்றலாகவும் வாமிட்டாகவும் இருக்குது. இதை பார்த்துட்டு எங்கள் கங்காவுக்கு என்னன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்னமோ சுருண்டு சுருண்டு படுத்து கிடக்கிறதுக்கு பார்த்துட்டு இங்கே பாட்டி கேட்குறாங்க, என்னடி இவ இப்படியே படுத்து படுத்து கிடக்குறா, என்னாச்சு, அவளுக்கு உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஏன் நீயே கேட்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உடனே அவளுக்கு வாமிட்டாக இருக்குன்னு வேறு சொல்கிறா, அவள் தலை சுற்றலாக இருக்குன்னு சொல்கிறான்னு சொன்னோடனே இங்கே பாட்டி அப்படியே ஒரு மாதிரி ஆகுறாங்க. என்ன பாட்டி ஏன் ஒரு மாதிரி ஆகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லடி எனக்கு என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நீ அதை நினைக்கிறியா, அப்படிலாம் இருக்காது பாட்டி, அதான் அதெல்லாம் வந்து விஜய் அப்படிலாம் அந்தளவுக்கு கேவலமானவர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அதான் ரெண்டு பேரும் கான்ட்ராக்டு மேரேஜுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்கல்ல, மற்றபடி எப்படி இப்படிலாம் இருந்திருப்பாங்க, நானுமே அதை பற்றி தான் யோசித்தேன், அதுக்கப்புறம் அப்படிலாம் இருக்காது, அவளுக்கு ஏதோ ஒத்துக்கலை போல் அப்படின்னு சொல்லிட்டு தான் பேசாமல் இருந்துட்டேன். அவகிட்ட போய் இதை கேட்டுக்கிட்டு வச்சிடாத, அவ்வளோதான் ஒரு சாமி ஆடிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கங்கா சொல்கிறாங்க. உடனே எங்கள் காவேரி படுத்திருக்கிறத பார்த்தா எனக்கே பயமாக தான் இருக்குது, இவ மூஞ்சியுமே வந்து சரியே இல்லை, இங்கே பாரு ஒரு மாதிரியாக வாடி போய் தெரியிறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு வேணா அவகிட்ட போய் நம்ம கேட்டுடலாமாடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்குறாங்க கங்காட்ட. நான் அப்படி மட்டும் பண்ணிடாத பாட்டி, அவ்வளோதான் உனக்கு தேவையில்லாத விஷயம் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்லிடுறாங்க. உடனே பார்த்தா அதெல்லாம் அப்படி இந்த விஜய் வந்து என்ன நியாயஸ்தானா, அப்படி ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்திருக்காங்க, நம்ம இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி நீ ரொம்ப ஓவராக போயிட்டுருக்க, அவள் ஏதாவது திட்டி விட்டுட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பரவாயில்லடி என் பேத்தி தானே என்னைய திட்டி விட்றா, அவள் வாழ்க்கையில் எனக்கு முழு அக்கறை இருக்குது, அவள் கண்டிப்பாக வந்து எதுவும் செஞ்சுருக்க மாட்டான்னு எனக்கு தெரியும், இருந்தாலும் அந்த பையன் ஏதாவது ஏமாற்றி இவளை இப்படி ஏதாவது பண்ணியிருந்தா என்ன பண்ணுறது, அதுக்கு முழு பொறுப்பு நம்ம தான், அவள் தப்பு பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவளை அப்படியே விட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. போய் கேட்டு நல்லா வாங்கி கட்டிக்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா பேசாமல் ஒதுங்கிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா அந்த டைம் வீட்டில் இல்லை. பாட்டி போய் பக்கத்தில் இருந்துட்டு என்னடி என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னன்னு தெரியல பாட்டி, ஒரே வாமிட்டாக வருது, தலை சுத்தலாக இருக்குது அப்படின்னு சொல்ல எங்கள் பாட்டி அப்படியே பார்க்குறாங்க. சரி வா என் மடியில் படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி வந்து காவேரியை மடியில் படுக்க வச்சுருக்காங்க. இங்கே காவேரி கேட்குறாங்க, பாட்டி என் மேலே உள்ள கோவம் எல்லாம் குறைஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே குறைஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது, வேறு என்ன பண்ண, நீ வந்து இப்படி தப்பு பண்ணிட்ட, நர்மதாவோட விஷயத்துக்காக தானே இப்படி தேவையில்லாத விஷயத்தில் நீ விழுந்திருக்க, இப்படி இருக்கும்போது நான் உன்னை வெறுத்து ஒதுக்கவா முடியும், சொல்லு பார்க்கலாம், நீ வந்து இப்படி பண்ணுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல பாட்டி, அதை பற்றி பேசாத திரும்ப அப்படின்னு சொல்ல, சரி சரி நான் உன்கிட்ட ஒன்று கேட்பேன், அதை மட்டும் நீ மறைக்காமல் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன பாட்டி சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எந்திரிச்சு, ஏ எந்திரிக்கலாம் வேணாம் படுடி அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை நான் எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன், ரொம்ப நேரமாக தான் நான் படுத்து கிடக்குறேன்னு சொல்லிட்டு அப்படியே செவத்தில் சாஞ்சிட்டு இங்கே உட்காந்துருக்காங்க. இங்கே கங்கா வந்து கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. உடனே கங்கா சொல்கிறாங்க, பாட்டி வேணாம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, என்னக்கா பாட்டி ஏதோ கேட்க வருது, நீ ஏன் வேணான்னு சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. உடனே இங்கே பாட்டி, ஏண்டி நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் இருந்திருக்கீங்களே, அப்படி இப்படின்னு அந்த பையன் ஏதாவது உங்ககிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே காவேரி எப்படியோ முழிக்கிறாங்க ஒன்றுமே பேசாமல். என்னடி ஒன்றுமே பேசாமல் இருக்க, அப்படிலாம் எதுவும் இல்லை இல்லை, ஒரு புருஷன் பொண்டாட்டி மாதிரிலாம் நீங்கள் நடந்துக்கிறல, நான் கேட்குறது உனக்கு புரியுதா இல்லையா, என்னடி இவ மரம் மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் கங்கா வந்து கீழே உட்காடுறாங்க. டி பாட்டி கேட்குறது உனக்கு புரியுதா இல்லையா, நீ இப்படி வாமிட் பண்ணவும் இப்படி மயக்கம் வருதுன்னு சொல்லவும் அது பயந்துருச்சுடி, அதான் நான் சொன்னேன் அப்படிலாம் வந்து இருக்காது, கண்டிப்பாக விஜய் வந்து அப்படிலாம் ஜென்டில்மேன் அவர், இந்த மாதிரி கான்ட்ராக்ட் ஓடி தானே இருந்தோம்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நடந்திருக்க மாட்டாங்கன்னு சொன்னேன்டி, ஆனால் அது புரிஞ்சுக்கிற மாட்டுது, அது வயசானதுனால இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு உனக்கு அப்படி இருக்குமோன்னு நினைக்கிது, நீ எதுவும் தப்பாக நினைக்காத, பாட்டி மேலே கோச்சுக்கிறாத அப்படின்னு சொல்ல, பாட்டி பேசாமல் இரு, அப்படிலாம் எதுவும் இருக்கா பாட்டின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி எப்படியோ ஒன்றுமே பேசலை. ஏய் அதை ஏண்டி நீ சொல்கிற, அதை காவேரி சொல்லட்டும்டி, இவ ஏண்டி இப்படி தலையை கீழே போட்டு உட்காந்துருக்கான், ஏய் காவேரி சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே கண்ணு கலங்கி அப்படியே சொல்லுடி சொல்லுடின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியோட தலையை அப்படி நிமித்துறாங்க. பார்த்தா இங்கே கண்ணெல்லாம் கலங்கி போயிருக்கு. ஏ என்னடி அழுகுற, ஏ காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா வந்து காவேரிகிட்ட கேட்க எங்கள் காவேரி அப்படியே முழிச்சிட்டு ஒன்றுமே சொல்லாமல் ஏ என்னடி பாட்டி கேட்குறதெல்லாம் அப்படின்னு சொல்ல உடனே அப்படி தலையாட்டுறாங்க ஆமாங்கிற மாதிரி. இதோட பார்த்தோன்னா பாட்டி அப்படி கத்துறாங்க கிடந்து, ஏ என்னடி சொல்கிற, அப்போ எல்லாமே உங்களுக்குள்ள முடிஞ்சிருச்சா, இப்போ அதனால அதான் இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உனக்கு வருதா, அந்த அறிகுறி தானா உனக்கு, நாள் எதுவும் தள்ளி போயிருக்காடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி கேட்குறாங்க. இப்படி என் தலையில் இடியை தூக்கி போட்டுட்டேடி, இது சாரதாக்கு மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா என்னடி ஆகுறது, உங்கள் அம்மா வரட்டுண்டி இன்னைக்கு அப்படின்னு சொல்ல, பாட்டி பாட்டி ப்ளீஸ் பாட்டி அம்மாட்ட மட்டும் சொல்லிடாத பாட்டி அப்படின்னு சொல்ல, உனக்கு எவ்வளோ தைரியம், கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லி தெரியுது, அப்போ இந்த மாதிரி இருந்துட்டு வந்திருக்க, உனக்கு அசிங்கமாக இல்லை, என்னடி நீ பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கிழிக்க, இங்கே அவன் சொன்னானா அந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணத்தில் இதுவும் ஒன்று இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இல்லை பாட்டி அவர் அப்படி ஒன்றும் இல்லை பாட்டி, அவர் நான் அப்படிலாம் பண்ண மாட்டார், அவர் நல்லவர் தான் பாட்டி, நீ நினைக்கிற அளவுக்குலாம் இல்லை பாட்டின்னு சொல்ல, நல்லவர் தானா, நீ என்ன அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறியா இல்லை சர்டிஃபிகேட் கொடுக்குறியா, எந்த நல்லவன்டி இப்படிலாம் பண்ணுவான், கான்ட்ராக்ட் கல்யாணம் ஒரு வருஷம் கழிச்சு நீ போகணும்னு சொன்னவன் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு அவனுக்கு தெரியாதா, இப்படி உன் வாழ்க்கையவே சீரழிச்சு அனுப்பியிருக்கான், அவன்லாம் நல்லா இருப்பானா, பாட்டி ப்ளீஸ் பாட்டி அப்படிலாம் சொல்லாத பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி வந்து பாட்டியோட வாயை பொத்த, என் கையை முதல்ல எடுறி நீ ஃபஸ்ட்டு, இன்னைக்கு உங்கள் அம்மா வந்துக்கிறட்டும் அப்புறம் இருக்குடி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே எங்கள் காவேரி மறுபடியும் வாந்தி வருதுன்னு வெளியே ஓடிடுறாங்க. இந்த வாந்திக்கு என்ன காரணம், அதான் நான் சொன்னேன்ல கங்கா, இவ வந்து இதுதான் காரணம், இவ இப்போ மாசமாக இருக்கான்னு தான் நான் நினைக்கிறேன், இப்போ என்ன செய்ய போறீங்க எல்லாரும், அந்த வீட்டிலேருந்து வீராப்பா கூட்டிகிட்டு இங்கே வந்துட்டீங்க, இப்போ என்ன செய்யலான் இருக்கீங்க, இவ என்னன்னா இப்படி வாந்தி எடுத்துக்கிட்டு தலை சுற்றுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கா, கண்டிப்பாக இது அந்த வாந்தி தான், எனக்கு நல்லாவே தெரியும், உன் முகத்துலேயே நிறைய மாற்றம் தெரியுது, உங்களுக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது, தள்ளி போங்கடி அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி செம்ம கோவத்தில் அப்படியே சோபாவில் உட்காந்துட்டு இருக்காங்க, செம்ம டென்ஷனில் இருக்காங்க. இந்த காவேரி வாயெல்லாம் தொடச்சிட்டு உள்ளே வர உடனே கங்கா, என்னடி இப்படி பண்ணி வச்சுருக்க, நான் கூட பாட்டிட்டு அப்படிலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன், என்னடி நீ நினச்சிட்டு இருக்க, நீ ஏன் வந்து இப்படி கல்யாணம் பண்ண, இப்போ இப்படி மாட்டிட்டு வந்து நிற்கிற, இப்போ விஜய் வேணான்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம், இப்போ என்ன மூஞ்சி வச்சுடி அவர்கிட்ட போவ நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இங்கே அப்படியே அழுதுகிட்டே நிற்க, உன் வாழ்க்கையவே தொலைச்சிட்டே காவேரி, எல்லாருக்கும் புத்தி சொல்லுவியே, நீ இப்படி உன் வாழ்க்கையவே தொலைச்சிட்டு வந்து நிற்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா சொல்கிறாங்க. அம்மாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அக்கா ப்ளீஸ்க்கா அம்மாட்ட மட்டும் சொல்லிட வேணாங்க்கா ப்ளீஸ்க்கா, இதில் அப்படி இருக்காதுக்கா, அது எப்படி நீ சொல்கிற, நாளும் தள்ளி போயிருக்குன்னு சொல்லியிருக்க, இப்படி வாந்தி எடுத்துகிட்டு கிடக்குற, அது எப்படி உன்னால் சொல்ல முடியுது அப்படி இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இது எத்தனை மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நீ பீரியட்ஸ் எடுத்தியா இல்லையா அப்படின்னு. இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எத்தனை நாள் ஆயிடுச்சு? 45 நாள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எவ்வளோ உனக்கு திமிரு, அப்போ இத்தனை நாளாக உனக்கு தெரியலையா எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா சொல்கிறாங்க. செக் பண்ணி எதுவும் பார்த்தியா? இல்லைக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. உடனே இங்கே கங்கா சொல்கிறாங்க, அம்மா வந்துக்கிறட்டும், அதுக்கப்புறம் தான் உனக்கு இருக்குது. நான் கூட பாட்டிகிட்ட எதுவும் வேணாம் பாட்டி கேட்காதுன்னு சொன்னேன், அது கேட்க போய் தானே இவ்வளவும் தெரிஞ்சிருக்கு, இல்லைன்னா நீ கமுக்கமாக தானே இருந்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டியை போய் பார்த்தா பாட்டி செம கொலவெறியில் இருக்குது. காவேரி பக்கத்தில் வந்து உட்கார வர்றாங்க. நீ முதல்ல தள்ளி போடி அங்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி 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 ப்ளீஸ் பாட்டி என் கூட பேசாமல் இருக்கா பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. நீ முதல்ல பேசாத என்னிட்ட, நீ இப்படிலாம் பண்ணுவேன்னு நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இந்நேரம் நீ உன் புருஷனோட சந்தோஷமாக வாழ்ந்து இப்படி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன்டி, மொதல் ஆளாக சந்தோஷப்பட்டிருப்பேன். நீ கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொன்ன, அதுக்கப்புறம் இப்படி மாசமாயிட்டு வந்து நிற்கிற, என்ன தான் நடக்குதுன்னே தெரில. இனிமேல் உங்கள் விஷயத்தில் நான் தலையிடவே மாட்டேன். சந்தானம் உங்களெல்லாம் நல்லா தானடி வளர்த்தான், ஏன்டி இப்படி ஆயிட்டீங்க நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நல்லாவே பாட்டி திட்டுறாங்க. இங்கே காவேரி அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. இது எல்லாத்தையுமே நம்ம நர்மதா வந்து படிச்சுட்டு இருக்கிறது பார்த்துட்டே இருக்குது. இங்கே உடனே இங்கே தெரிஞ்சு போச்சு. இங்கே பாட்டி சொல்லிடுறாங்க நர்மதா முன்னாடியே, இப்போ உனக்கு குழந்த பிறந்துச்சுன்னா இப்போ என்னடி பண்ணுவ, உன் புருஷன் வீட்டுக்கு எப்படி நீ போக முடியும், உன்னை கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொல்லி அந்த ஆள் விரட்டி விட்டுட்டான், இப்போ எப்படி உன் வீட்டுக்கு போவ நீ, அப்போ அப்பாவே இல்லாமல் வளர்ப்பியா உன் குழந்தைய அப்படின்னு சொல்ல, இங்கே நர்மதாக்கா அப்போ அக்காவுக்கு குழந்த பிறக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு கங்காட்ட வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே ஏய் நர்மதா நீ உள்ளே போய் படி, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, போ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே நர்மதா அப்படியே விறுவிறுன்னு உள்ளக்கே போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு படிக்காமல் அப்போ அக்காவுக்கு குழந்த பிறக்க போதா, விஜய் மாமாவுக்கும் அக்காவுக்கும், அப்போ கண்டிப்பாக குழந்த பிறந்தா அக்கா மாமாவும் சேர்ந்துருவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கு இந்த பொண்ணு. பார்த்தீங்கன்னா இங்கே காவேரி கெஞ்சுறாங்க, இந்த மாதிரி சொல்ல வேணாம் சொல்ல வேணான்னு. சாரதாவும் வந்துடுறாங்க. சாரதா வந்ததுக்கப்புறம் இங்கே பாட்டி வந்து சொல்கிறதுக்காக எந்திரிக்கிறாங்க. டக்குன்னு இங்கே காவேரி போயிட்டு பாட்டி ப்ளீஸ் பாட்டின்னு சொல்லிட்டு காலில் விழுந்துறாங்க. அம்மாட்ட மட்டும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லாமே இருக்காங்க. இங்கே எங்கே நர்மதா கிளம்பிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற சாரதா கிட்ட நர்மதா வந்து அப்போ தான் வந்து படிச்சுட்டு உள்ளேருந்து வெளியே வர, என்னடி இன்னும் கிளம்பாமல் இருக்க, கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி மேலாம் இன்னும் கோவமே இருக்குது. காவேரியை பார்த்து முறைச்சிட்டு என்ன எல்லாரும் ஒரு மாதிரி நின்றுட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கா. உடனே கங்காவும் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அந்த விஷயத்த சாரதாட்ட சொல்லலை. நர்மதாவும் கிளம்பி வந்துடுறாங்க. கிளம்பி வந்ததுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் இங்கே இதே ஞாபகமாகவே இருக்குது. அப்போ நம்ம வீட்டுக்கு இன்னொரு குட்டி பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஸ்கூல் முடிச்சுட்டு வெளியே வரும்போதும் ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே வந்துட்டுருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டோரமாக விற்பாங்கல்ல கிளுகிளுப்பு அந்த மாதிரிலாம் பொருள்லாம் விற்றுட்ருக்க. அதை பார்த்துட்டு இங்கே டக்குன்னு அந்த குழந்த பிறக்க போகுதுங்கிற அந்த ஞாபகம் வந்துடுது. நம்ம இதில் ஒன்று வாங்கலாமா நம்ம காவேரி அக்கா குழந்தைக்காக அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அதை வாங்குறதுக்காக 20 ரூபா சொல்கிறாரு அந்த கடைக்காரரு. உடனே அந்த கிளுகிளுப்பைய கையில் வாங்கிட்டு இப்படி சிரிச்சுட்டு நின்றுட்டுருக்காங்க.
இங்கே அந்த வழியாக வர்ற விஜயோட காரு நர்மதாவை பார்த்துட்டு நிப்பாட்டுறாரு. நிப்பாட்டிட்டு இறங்கி வந்து நர்மதாட்ட, என்ன நர்மதா என்ன நீட்டை பண்ணிகிட்ருக்க, இந்த மாதிரி ரோட்டோரத்தில் நான் நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, விறுவிறுன்னு வீட்டுக்கு போகணும்ல, நான் உன்னை யாரும் கூப்பிட வரலையா அப்படின்னு கேட்க, இல்லை மாமா நீங்கள் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இங்கே சிரிச்சுட்டு நல்லா இருக்கேன், நீ எப்படி படிக்கிற, நல்லா இருக்கேன், நல்லா படிக்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா சொல்கிறாங்க. உடனே விஜய் கேட்குறாரு, என்னது இது கையில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இதுவா இது அப்படின்னு சொல்லிட்டு மறைக்க, உடனே ஏன் மறைக்கிற, இங்கே கொடு, அது என்னது, என்ன இதெல்லாம் வாங்கிட்டு இருக்க, இதெல்லாம் வச்சு விளாடுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ என்ன இவ்வளோ குழந்தையா இருக்க, நீ பெருசாகிட்ட உனக்கு தெரியலையா, ஆனால் உங்கள் அக்கா மாதிரியே தான் நீ இருக்க, உங்கள் அக்கா அப்படி தான் சின்ன பிள்ளைத்தனமாக எல்லாமே பண்ணிட்டு திரிவா, அதே மாதிரி தான் நீ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்லி சிரிக்கிறாரு. மாமா இது எனக்கு இல்லை மாமா, இது எங்கள் அக்காவுக்கு அப்படின்னு சொல்ல, நான் சொன்னேன் பார்த்தியா, அப்போ காவேரிக்கு தானே வாங்கியிருக்க, என்ன அவள் வாங்கிக்கிட்டாளா இது, சரி காசு கொடுத்துட்டியா, நானே வாங்கி தரேன், அவட்ட போய் கொடு அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா நான் காசு கொடுத்துட்டேன், இவ்வளோ காசு உனக்கு ஏது, இது நான் சேர்த்து வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்ல, சரி உங்கள் அக்கா இதை இல்லாமல் வச்சு விளாடுவா, இது என்ன விளாட்டு, இதை வச்சு அவள் எப்படி விளாடுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் கேட்க, இல்லை இது அக்காவோட குழந்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறான். உடனே இங்கே விஜய் அக்காவோட குழந்தைக்கா, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்க, உங்களுக்கு தெரியாதா, அக்கா வந்து மாசமாக இருக்குது, இன்றைக்கி தான் வந்து எனக்கே தெரியும் அப்படின்னு சொல்ல, இங்கே விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன சொல்கிற, மாசமாக இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய்க்கு சந்தோஷப்பட்டுட்டு அப்படியே கேட்குறாரு. என்னக்கா நர்மதா சொல்கிற, நீ நிஜமாவா சொல்கிற? ஆமாம் மாமா, இன்றைக்கி வீட்டில் அக்கா பாட்டி எல்லாருமே இதை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க, ஆனால் அம்மாவுக்கு மட்டும் தெரியாது, அம்மாட்ட சொல்ல வேணான்னு சொல்லிட்டு அக்கா இந்த மாதிரி பாட்டிகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் பாட்டி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி நீ அப்படி அந்த வீட்டுக்கு எப்படி போவ, இந்த மாதிரி நீ குழந்தைய பெற்றுட்டு எப்படி போவ, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க. உங்களுக்கும் அக்காவுக்கும் சண்டை இல்லை, அதனால தான் அப்படி திட்டிகிட்டு இருந்தாங்க. அவங்களோட குழந்தைய நீ எப்படி வச்சு சுமக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டு இருந்தாங்க. எனக்கு கொஞ்சம் புரியவும் இல்லை, ஆனால் இது கரெக்டானு தெரியலை. ஆனால் அக்கா ஒரே வாந்தி எடுத்துகிட்டு இப்படியே இருக்கவும் இந்த மாதிரி கேட்ட மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அவ்வளோ இது கன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா என்னென்னு தெரியலை மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே விஜய்க்கு ஒரே சந்தோஷமாக போயிடுது. நிஜமாவா, நீ கேட்டதெல்லாம் உண்மை தானே? ஆமாம் மாமா, நான் கேட்டதெல்லாம் உண்மை தான். கங்கா அக்கா கூட சொல்லுச்சு, உன் புருஷனை நம்பி என்னடி இப்படி இப்போ வேலை பார்த்து வச்சுருக்க, கான்ட்ராக்ட் கல்யாணம்னு சொன்னேன், அப்போ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னாங்க. எனக்கு அரசல் புரசலாக தான் கேட்டுச்சுன்னு சொல்ல, சரி நீ என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறார். இல்லை மாமா, உங்க கூட வந்தால் எனக்கு திட்டு தான் விழும், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா சொல்ல, ஏய் நான் சொன்னால் கேட்க மாட்டியா, அதெல்லாம் திட்டு விழுதா, அது நான் பார்த்துக்கிறேன், நீ வான்னு சொல்ல, இங்கே நர்மதாவை ஏற்றிட்டு கார்லேயே போய் இங்கே விஜய் இறங்க, இங்கே சாரதா உள்ளேருந்து வெளியே வர்றாங்க. சாரதா பார்த்துட்டு இங்கே நர்மதா எதுக்கு இங்கே இவங்களோட நீ வந்த அப்படின்னு சொல்லிட்டு நர்மதா பிடிச்சி திட்டுறாங்க. இல்லைம்மா மாமா தான் அப்படின்னு. யார் உனக்கு மாமா, யார் உனக்கு மாமா, எதுக்கு இவரெல்லாம் மாமான்னு சொல்லிகிட்டு இருக்க நீ, உன்னைய எப்போ இருந்து நான் சொல்கிறேன் இவரோட எந்த பேச்சும் வச்சுக்கிறாதேன்னு, உனக்கு ஏன் கண்டவங்களோட உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே விஜய் வந்து அத்தை நான் என்ன உங்களுக்கு கண்டவங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நீங்கள் முதல்ல என்னைய அத்தைன்னு சொல்கிறத நிறுத்து, என் பொண்ணு வாழ்க்கையே உன்னால் அழிஞ்சு போயிருச்சு, இதில் என்ன அத்தை வேண்டியது கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. இன்னுமே என் மேலே கோவமாக தான் இருக்கீங்களா? கோவமாக இல்லாமல் மறக்கக்கூடிய விஷயமா அது, நீ என்ன வேலை பார்த்து வச்சுருக்க, என் பொண்ணு மேலேயும் தப்பு இருக்குதா, ஆனால் அந்த தப்புக்கு காரணம் யார், நீ தானே. இந்த மாதிரி நீ கேட்டதுனால தானே அவள் இந்த மாதிரி துணிஞ்சு இறங்கிட்டா. ஏழ்மையை பயன்படுத்தி இந்த மாதிரி நீ பண்ணிட்டீல என் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா திட்டுறாங்க. உடனே விஜய் அப்படியே சோகமாகவே சாரதாவை பார்த்துட்ருக்க உடனே இங்கே பாட்டி, ஏ அவரை உள்ளே வர சொல்லுடி, யாராக இருந்தாலும் வீட்டுக்கு வெளியே வச்சு பேசுகிறது நல்லதில்லை, அக்கம் பக்கத்தில் எல்லாரும் பார்க்குறாங்க பாரு, எதுக்காக அவர் வந்திருக்காரு, உள்ளக்க வர சொல்லுன்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. பாட்டி சொன்னதை கேட்டு காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி வந்து பேத்தி வந்து மாசமாக இருக்கிறத மனசில் வச்சுட்டு தான் சொல்கிறாங்கன்னு இங்கே சாரதாவுக்கு புரியலை. என்னத்தை நீங்கள் வேறு இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, எதுக்கு இவரை உள்ளே கூப்பிடணும், எதுக்காக நீங்கள் உள்ளே கூப்பிட்றீங்க அப்படின்னு சொல்ல, இல்லடி உள்ளக்க வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்னமோ பண்ணி தொலைங்கன்னு சொல்லிட்டு சாரதா உள்ளே போயிடுறாங்க. இங்கே பாட்டி உள்ளே கூப்பிட்டதை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. விஜய்க்கு என்னென்னா வீட்டில் எல்லாருமே நம்மளுக்கு எதிராக இருக்கும்போது பாட்டியாவது நம்மளை வீட்டுக்குள்ளே கூப்பிட்றாங்களே நினச்சிட்டு விறுவிறுன்னு உள்ளே போகிறாரு. பாட்டியை பார்த்துட்டு thanks பாட்டி என்னை உள்ளே கூப்பிட்டதுக்கு அப்படின்னு சொல்ல, உடனே இந்த நடிப்புக்கு மட்டும் குறைச்ச இல்லை, இதை தானே நாங்களும் நம்பிட்டோம் நல்லவர்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வச்சு திட்டுறாங்க. உடனே விஜய் நினைக்கிறாரு, ஓ வெளியே வச்சு திட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வச்சு இந்த பாட்டி திட்டுறாங்க போலன்னு சொல்லிட்டு உடனே காவேரி அப்படின்னு சொல்ல, காவேரி வந்து உள்ளேருந்து வெளியே வர அப்படியே டல்லாக வர்றதை பார்த்துட்டு எங்கள் விஜய் ஓடி போய், காவேரி என்னாச்சு உனக்கு, ஏன் அப்படி இருக்க, ஏன் முகம்லாம் வாடி போயிருக்குன்னு பக்கத்தில் ஓடி போய் நின்றுட்டு இங்கே கன்னத்தெல்லாம் தொட்டு பார்த்து பேசிகிட்டு இருக்காரு இங்கே விஜய். உடனே இங்கே எல்லாரும் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, முதல்ல தள்ளுங்க ஃபஸ்ட்டு, எதுக்கு இவ பக்கத்தில் போய் நிற்கிறீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கங்கா கேட்குறாங்க. உடனே எங்கள் பாட்டி, ஏய் பேசாமல் இருடி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி திட்டி விட்றாங்க எங்கள் கங்காவை. அவர் என்னமோ பண்ணிட்டு போகிறாரு, அவளே சும்மா இருக்கா, உனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாட்டி நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, அவரோட நம்ம சண்டை தானே, அவளோட இந்த நிலைமைக்கு இவர் தானே காரணம், இப்போ போய் இப்போ என்னமோ கொஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கேட்குறாங்க. உடனே இங்கே காவேரி வந்து இப்படியே பார்த்துட்டு ஒன்றுமே செய்ய முடியாமல் நிற்க, உடனே எங்கள் பாட்டி என்னடா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு, காவேரி என்னாச்சு உனக்கு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நர்மதா சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே காவேரி வந்து நர்மதாவை பார்க்க வீட்டில் உள்ள எல்லாரும் நர்மதாவை பார்த்து முறைக்கிறாங்க. இல்லைம்மா நான் அக்கா எப்படி இருக்கான்னு கேட்கவும் நான் தான் அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், அவளுக்கு உடம்பு சரியில்லையா, என்ன நல்லா தானே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல, உடனே இங்கே பாட்டியும் கங்காவும் ஆமாடி அவள் காலையிலேருந்து என்னமோ தலை சுற்றுதுன்னு படுத்தே கிடந்தா வயிறு வலின்னு, அதனால தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், அதை சொல்லி இவ கூட்டிகிட்டு வந்திருக்கா பாரு, நர்மதா நல்லா வேலை பண்ணுறடி நீ, உன்னைய வச்சுட்டு இனிமேல் ஒன்றுமே பேசக்கூடாது போல் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. உடனே இங்கே விஜய் சொல்கிறாங்க, உனக்கு இங்கே இருக்க கம்ஃபர்டபுளாக இல்லையா, நீ என் கூட வந்துரு காவேரி, உன்னை நான் பார்த்துக்கிறேன், எல்லாருமே ஒவ்வொரு வேலைக்கு போகிறாங்க, பாட்டி மட்டும் தானே வீட்டில் இருக்காங்க, எப்படி உன்னை கவனிச்சிக்க முடியும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து கன்சீவாக இருக்கிறத யார்ட்டையும் சொல்லாமல் கூப்பிட பார்க்குறாரு. காவேரி கம்முன்னு நிற்கிறாங்க. என்ன காவேரி பேசாமல் இருக்க அப்படின்னு. உடனே சாரதா, இது எத்தனை வருஷம் அக்ரிமெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய் அப்படியே சாரதாவை பார்த்துட்டு, இது அக்ரிமெண்ட்லாம் ஒன்றும் இல்லை, நான் என் பொண்டாட்டியை கூப்பிட வந்திருக்கேன், என்ன தான் நாங்கள் பண்ண கல்யாணம் தப்பான வழியில் இருந்தாலும் அதுக்கப்புறம் நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை வந்து நிஜமான வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. அப்பப்பா என்ன டயலாகு, இதையெல்லாம் கேட்டு நாங்கள் ஏமாறணும். நாங்கள் ஒன்றும் முன்னாடி உள்ள குடும்பம் கிடையாது, எல்லாத்தையும் சொல்கிறதெல்லாம் கேட்டு ஏமாறுறதுக்கு. சென்னை வரும்போதே சொன்னாங்க நிறையா ஏமாத்து கும்பல்லாம் இருக்கும், இங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ தானே தெரியுது எந்தெந்த வழியிலெல்லாம் ஏமாற்றுவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சாரதா சொல்கிறாங்க. அத்தை நீங்கள் என் மேலே கோவமாக இருக்கிறது உண்மை தான், அதுக்காக இப்படிலாம் நீங்கள் பேசாதீங்க. நான் என் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு போக தான் வந்திருக்கேன். எனக்கு இவ பக்கத்தில் இருக்கணும்னு தோணுது. நான் கட்டின தாலி அவள் கழுத்தில் தானே கிடக்கு, நான் அவளை கூட்டிகிட்டு போகிறேன். ஏ காவேரி, முதல்ல இந்த தாலினால தான் இந்த மனுஷன் நம்ம வீட்டுக்கு வராருன்னா அந்த தாலியை முதல்ல கழட்டி வீசுடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இங்கே காவேரி டக்குன்னு சாரதாவை இப்படி பார்க்குறாங்க. என்னடி என்னைய பார்த்து முழிக்கிற? இந்த தாலினால தான் அவர் வர்றேன்னு சொல்கிறாரு, இந்த இது கழுத்தில் கிடக்கிறதுனால தான் அவர் உன்னை தேடி தேடி வராரு. நீ என்ன பண்ணிகிட்ருக்க? நீ அதை முதல்ல அதை இது பண்ணாமல் என்னடி பண்ணுற? கான்ட்ராக்டோடு அதை முடிஞ்சிச்சுன்னு தூக்கி போட தானே உன்னை சொன்னேன்னு சொல்ல, அத்தை நீங்கள் என்ன பேசுகிறீங்க? நீங்கள் என்ன பெரியவங்க தானே, இப்படிலாம் பேசலாமா நீங்கள் அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் பாட்டி அவ சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீங்கள் மட்டும் இந்த மாதிரி சைன் பண்ணி கல்யாணம் பண்ணலாமா? பாட்டி நான் அதுக்கு பெரிய தப்பு பண்ணிட்டேன், அதை நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். யார் யார் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணுமா சொல்லுங்கள், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இதுக்கு மேலே அதையே பற்றி பேசி எங்களை நோகடிக்காதீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோன்னு சொல்கிறேன், உங்களுக்கு ஏன் புரிய மாட்டுது அது மட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே புரிய மாட்டுது புரிய மாட்டுதுன்னா நாங்கள் எப்படி உன்னைய நம்பி நாங்கள் அனுப்ப சொல்கிறோம் எங்கள் பிள்ளைய? இந்த மாதிரி நீ ஒரு வேலை பண்ணியிருக்க, இப்படி இருக்கும்போது நாங்கள் எப்படி அனுப்ப சொல்கிறேன்? இன்னும் கொஞ்ச நாள் கழித்து உன்னை நான் கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணேன், ஆனால் நீங்கள் இருக்கணும்னு சொல்லிட்டு டேரா போடுறதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிட்டேன், இந்த மாதிரிலாம் நடித்து இங்கேயே தங்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த ராகினி சொல்கிற மாதிரி சொன்னால் என்ன செய்கிறது நாங்கள்? இந்த கல்யாணம் ஆரம்பமே வந்து தப்பாக தானே ஆரம்பிச்சிருக்கு, எப்படி உன் கூட என் பொண்ணை அனுப்ப சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா கேட்குறாங்க. உடனே இங்கே விஜய் பார்க்குறாரு. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே எங்கள் ரெண்டு பேரும் பிரித்து வச்சு வேடிக்கை பார்க்காதீங்க, எங்களால் முடியலை. அவளுமே வந்து என்னை பிரிஞ்சு கண்டிப்பாக இருக்கவே மாட்டா. காவேரி வாயை திறந்து சொல்லு, நீ என்னை பிரிஞ்சு சந்தோஷமாக தான் இருக்கிறியா? உண்மையை சொல்லு, என்னைய பிரிஞ்சு உன்னால் இருக்க முடியுமா? சொல்லு காவேரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரியை போட்டு உழுக்குறாரு. காவேரி ஒன்றுமே சொல்லலை. ஏன்னா வந்து சாரதா வந்து ஒன்றுமே பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சுருப்பா அவளை அப்படியே பேசாமையே நின்றுட்டு இருக்காங்க. காவேரி நீ வாயை திறந்து சொன்னாதான் நீ எவ்வளோ என் மேலே அன்பு வச்சிருக்கேன்னு தெரியும். நீ என் கூட வாரேன்னு சொல்லு, நான் அவர் கூட தான் போவேன்னு சொல்லு, நீ வா ஃபஸ்ட்டு என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்க, அவளுக்கு சாதாரண மயக்கம் தானே, அந்த வயிற்று வலி தானே, இதுக்கே ரொம்ப இது பண்ணுறீங்க. பெத்த தாய் நானே அதை பெருசாக எடுத்துக்கிறல, என்னமோ ரொம்ப என்னமோ இவ கூட இருந்த மாதிரி இது பண்ணிட்டு இருக்கீங்க. அப்படி தான் உங்களை விட எனக்கு காவேரி மேலே நிறைய அக்கறை இருக்குதான். எனக்கு அவளோட உடம்பு ரொம்பவே முக்கியம், அவளோட உடல்நிலையை நான் கவனிச்சுக்கிறது ரொம்பவே முக்கியம். அவள் எனக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா அவள் என் பொண்டாட்டி, நான் அவளை கூட்டிகிட்டு தான் போவேன். அவள் என் கூட வரமாட்டேன்னு வாயை திறந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் அவளை இங்கே விட்டுட்டு போகிறேன், அவளாக வாயை திறந்து சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து காவேரி கையை பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. படியை விட்டு தாண்ட போகிறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா சாரதா இங்கே பாரு காவேரி, இதுக்கு மேலே நீ இந்த வீட்டை விட்டு போனேன்னா நீ இங்கே அம்மாவையெல்லாம் மறந்துடு. இவரோட நீ போன அதுக்கப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்க. எப்படி இந்த மனுஷன் உன்னைய சந்தோஷமாக வச்சிருக்க மாட்டார். நீ நடுத்தருவில் தான் நிற்கணும், நாங்களும் இல்லாமல். நீ போனேன்னா அவ்வளோதான் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்ல, இங்கே Vijaykavery நீ கவலைப்படாத, நான் இருக்கேன் உனக்கு. நான் எந்த காலத்துலேயும் உன்னைய நான் தனியாக விட மாட்டேன். நீ முதல்ல என் கூட வான்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி இழுக்க இங்கே படிக்கிட்டே அப்படியே நின்றுட்டே இருக்காங்க காவேரி. அடுத்த எபிசோட் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பட்டனை தட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.